ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 சார்பாக புதிய மாவட்ட ஆளுநர் பதவி ஏற்கும் விழா சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் மாவட்ட 3233 புதிய மாவட்ட ஆளுநராக ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்கள் பதவியேற்றார். ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 அனைத்து நிர்வாகிகள் புதிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களுக்கு மாலை அணிவித்து பிரம்மாண்டமாக வரவேற்றார்கள். பதவியேற்கும் அன்று முதல் ப்ராஜெக்டாக 100 பெண்களுக்கு பிங்க் ஆட்டோ வழங்கப்பட்டது. இதை சிறப்பு அழைப்பாளர்களாக கிளப் முன்னாள் சர்வதேச தலைவர் ரொட்டேரியன் கல்யாண் பானர்ஜி அவர்கள் வழங்கினார். பின்பு ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனையுடன் இரண்டு மருத்துவ பஸ் வழங்கப்பட்டது. இதில் இருதய பரிசோதனைக்கும் மற்றும் கேன்சர் பரிசோதனைக்கும் ரோட்டரி கிளப் மாவட்டம் 3233 சார்பாக பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை செய்ய வழங்கப்பட்டது. போத்ராஸ் தர்பார் நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கில் ரோட்டரி கிளப் உதவி ஆளுநர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள். ரோட்டரி கிளப் முன்னாள் சர்வதேச தலைவர் ரொட்டேரியன் கல்யாண் பானர்ஜி அவர்கள் கலந்து கொண்டு புதிய மாவட்டம் 3233 புதிய ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களுக்கு ரோட்டரி காலர் வழங்கினார். பின்பு பேசிய ரொட்டேரியன் கல்யாண் பானர்ஜி அவர்கள் புதிய மாவட்டம் 3233 மற்றும் புதிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட நடிகர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களை முன்னாள் மாவட்ட ஆளுநர், மாவட்ட உதவி ஆளுநர், தலைவர்கள், நிர்வாகிகள் ஆகியோர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். மேலும் பதவியேற்ற புதிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் எஸ் மகாவீர் போத்ரா அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
மரியாதைக்குரிய மகாவீர் போத்ரா அவர்கள் ரோட்டரி மாவட்டம் 3233 ஆளுநராக பதவியேற்கிற நாள். அந்த பதவியேற்பு விழாவிற்கு எங்களுடைய முன்னாள் பன்னாட்டு ரோட்டரி தலைவர் கல்யாண் பானர்ஜி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வருகையை முன்னிட்டும் எங்களுடைய புதிய ஆளுநர் மகாவீர் போத்ரா அவர்களுடைய பதவியேற்பு விழாவை முன்னிட்டும் நாங்கள் பல வருடங்களாக பிங்க் ஆட்டோ என்கிற பெயரில் 100 ஆட்டோக்களை பெண்களுக்கு அந்த ஆட்டோக்களை கொடுத்து அவர்களுக்கான இன்றைக்கு பராமரிப்பு செலவை நம்முடைய முன்னாள் பன்னாட்டு தலைவர் கல்யாண் பானர்ஜி அவர்கள் மூலமாக இன்றைக்கு அவர்களுக்கு பராமரிப்பு செலவை கொடுத்திருக்கிறோம். ரோட்டரியின் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பல நற்பணிகளை அவர்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டியிருக்கிறோம். ராமச்சந்திரா மருத்துவ பல்கலைக்கழகம் மூலமாக இரண்டு பேருந்துகள் நாங்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறோம் மருத்துவ முகாம்கள் நடத்துவதற்காக. ஒன்று இருதய மருத்துவத்துக்காகவும் இன்னொன்று கேன்சர் மருத்துவத்துக்காகவும் நடந்து கொண்டிருக்கிறது.
ரோட்டரியில செய்யாத அவனுவே கிடையாது. ரோட்டரி மாவட்டம் 3233 சார்பாக எல்லா திட்டங்களுக்கும் முழு பராமரிப்புகளும் எவ்ரி இயர் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த பதவி ஏற்கும் நாள்ல இந்த ஒரு சிறப்பான திட்டம் செஞ்சதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வர வர இருக்கின்ற வருடத்தில் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூல் போர்டு கொடுக்கறதா இருக்கிறோம். அதாவது ஸ்மார்ட் போர்டு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் போர்டுனா ஒரு போர்டு செய்யறதுக்கு சாதாரணமா வந்து மேக்ஸ்ல போர்டுல எழுதணும்னா டைம் ஆகும். ஸ்மார்ட் போர்டு ஒரு போர்டு வந்து 1,20,000 ரூபாய் போர்டு வருதுன்னா 1000 போர்டு இலக்கு வச்சிருக்கிறோம் வர வருஷத்துல. எல்லாரோட துணையோடு இந்த ரோட்டரி வந்து சமூக சேவையில பண்றதுக்கு பல பல ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு எல்லாரும் உள்ள ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப பன்னாட்டு தலைவர் உங்க கூட பேசுவார்.
I'm very happy to be in Chennai today and see the work being done by the Rotary Clubs here under the leadership of Rotarian Mahavir Bothra. The way he has been working in various directions, working with the ladies to give them auto rickshaws, the working on the schools to give them smart boards, working with the ambulances and the vehicles to take care of the patients everywhere. It has been remarkable. He is one of the best service works that I have seen anywhere in India being done by Rotary. Congratulations, and I hope the work continues. My best wishes to them.